ஹாய் விவாஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பாருங்கள் மா இலை. இந்த மா இலையை வச்சு மூட்டு வலி, முழங்கால் வலி, குதிகால் வலி இதை எப்படி ரிலீஃப் பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு மா இலை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பூண்டு எடுத்துக்கோங்க. கிழங்கு மஞ்சள், கிழங்கு மஞ்சள் இருந்தாலும் சரி, மஞ்சத்தூள் இருந்தாலும் சரி, இதை எடுத்துக்கோங்க. உப்பு கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து உள்ளே குடிக்கிற கஷாயம் நான் சொல்லிடுறேன். அதுக்கு வந்து 2 டம்ளர் தண்ணி நல்லா கொதிக்க வச்சு மா இலை போட்டு அதில் மஞ்சள் போட்டு உப்பு கல் போட்டு அதை கொதிக்கட்டும். இன்னொரு பக்கம் வந்து வானலில் அடுப்பில் நல்லெண்ணெய் நல்லா ஊற்றிக்குவோம். நல்லெண்ணெயில் கொஞ்சம் மஞ்சள் உப்பு போட்டு பூண்டு நல்லா இடித்து வச்ச பூண்டை வந்து அதில் போட்டு நல்லா வறுத்துட்டோம்னா அந்த எண்ணெய் பூசுறதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு தயாராகிரும். இந்த பக்கம் பாருங்கள், தண்ணி நல்லா கொதித்து அது வந்துருச்சு. இந்த பக்கம் எண்ணெயும் நல்லா இறங்கிருச்சு. நல்லா வடிகட்டி ஒரு கிண்ணத்தில் வச்சுருவோம். தண்ணியும் வடிகட்டி ஒரு டம்ளரில் வச்சுருவோம். இது வந்து உள்ளுக்கு குடிக்கிறதுக்கு, அந்த எண்ணெய் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு. அப்புறம் வந்து கால் 2 காலையும் வச்சு நனைச்சி குதிகால் வலிக்கு வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி நிறையா விட்டு மஞ்சத்தூள் இதே மா இலை ஒரு 4-5 மா இலை பிச்சு உப்பு கல் உப்பு போட்டு அது ஒரு பக்கம் கொதிக்கட்டும். இந்த பக்கம் மேலே வச்சு கட்டுறதுக்கு மா இலையை வந்து அடுப்பில் வச்சு வாட்டணும். அதுக்கு நான் தோசைக்கல்லை வச்சு நான் நல்லா வாட்டிடுறேன். அது நல்லா சூடு ஆனதுக்கப்புறம் அதுக்கு மேலே நாங்கள் கொதித்து வடிகட்டி வச்ச எண்ணெயை வந்து அது மேலே அப்ளை பண்ணலாம். அதுக்குள்ளே அந்த தண்ணி கொதிக்குது பாருங்கள் கால் வைக்கிறதுக்கு. இதுக்கு மேலே இந்த எண்ணெயை அப்ளை பண்ணிடுவோம் பாருங்கள். இது வந்து மூட்டில் வச்சு நல்லா எப்படி கட்டுறது அதையும் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன், அதையும் பார்த்துக்கோங்க. ஆனால் சூடு பொறுக்கிற அளவுக்கு நீங்கள் இந்த மூட்டு மேலே எல்லா இலைகளையும் வச்சு மேலே ஒரு பச்சை இலை 2 இலையை வச்சு உங்கள்கிட்ட எந்த துணி இருக்கோ அந்த துணியை வச்சு நீங்கள் கட்டிக்கலாம். அப்படி இல்லைனாலும் வீட்டில் பேண்டேட் இருந்தால் இந்த மாதிரி நீட்டாக கட்டி முடிச்சு போட்டு வச்சிட்டிங்கன்னா அந்த முழங்காலுக்கு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். அதனால் அதே மாதிரி நீங்கள் செய்யுங்க. இல்லை உங்கள் வீட்டில் என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு கட்டி நீட்டாக வச்சுக்கோங்க. சூப்பராக முழங்கால் வலிக்கு நல்ல ரிலீஃப் கிடைக்கிதுங்க. உள்ளுக்குள்ளே அந்த கஷாயமும் நீங்கள் போட்டு வச்ச கஷாயமும் சாப்பிட்ருங்க. அதுக்கப்புறம் காலை வந்து நனைக்கிறதுக்கு நான் சுடு தண்ணி ரெடி பண்ணி அந்த தண்ணியில் இந்த காலை வச்சோம்னா ஒரு 10 நிமிஷம் வச்சுருந்தோம்னா சூப்பராக முழங்கால் வலி, மூட்டு வலி, அதுக்கப்புறம் குதிகால் வலி எல்லாத்துக்கும் ஒரே தீர்வாக நல்லா இருக்குங்க. வீட்டில் இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்டுகளாக சொல்லுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.